சீசன் நைன்ல நடிகர் கம்ருதீன் அவர்கள் மறைமுகமா அவரோட எக்ஸ் கேரக்டர்ல நடிச்சு விளங்கின நடிகை பிரதீபா அவர்களோட வலைதளங்கள்ல அதிகமா போயிட்டு இருக்க பிரதீபா அவர்களே கம்ருதீன பத்தி ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்ல இருந்தே பல நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு குறிப்பா இந்த சீசன்ல உள்ள

அம்ருதீன் முதல்ல ரொம்பவே நல்லா தான் பேசி பழகினாரு அவருக்கும் எனக்கும் சீரியல்ல ஒன்னா நடிக்கிறத தாண்டி ஒரு நல்ல அப்படிங்கறத அப்பதான் நான் உணர்ந்தேன் என்னால அதை ஏத்துக்க முடியல அதே மாதிரி நம்ம எப்பயும் யாரையுமே ரொம்ப நம்ப கூடாது அதை நமக்குதான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் நான் சீரியலை விட்டு வெளியே வந்த கடைசி நாள் நடந்த சில விஷயங்கள் என்ன ரொம்பவே ஹர்ட் ஆகிடுச்சு அதை என்னால வெளியே சொல்லவும் முடியாது நான் அவரை பத்தி தப்பா பேசணும்னு அவசியம் இல்ல இப்போ நீங்க எல்லாருமே அவர் யாரு அப்படிங்கறத பாத்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரதீபா சொல்லி இருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க